சகோதரன் சொல்றாரு தேர்தலுக்காக சீமான் போடுற நாடகம் அந்த சீமான் போடுற நாடகம் ஓட்டு வாங்க நான் சொன்னேன் அவர்கிட்ட உனக்கு தெரியாத போல இருக்கு போல தொடர்ந்து ஐந்துக்கும் மேற்பட்ட மிக பிரம்மாண்டமான பொதுக்கங்களை தமிழ்நாடு முழுக்க நடத்தியது நாம் தமிழ் அப்ப எந்த தேர்தலும் இல்லை நானே அண்ணன் சில கூட்டங்களை கூப்பிடுவேன் வீடுகள் கூட ஒரு கூட்டம் போடுற நீங்க போடாதீங்க நான் போடுறேன் நீங்க வாங்கக்கூடிய நவன் நாங்கள் கூட்டம் போடுறோம் நீங்க வாங்க சொல்லக்கூடிய நட பெருமைக்காக முகத்துக்காக சொல்லக்கூடிய வார்த்தைகள் இல்லை அண்ணன் திருமாவளவன் கூட இஸ்லாமியர்கள் நாங்கள் போட்ட கூட்டங்களில் வந்து இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை பற்றி பேசி இருக்கின்றார் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக ஒரு கூட்டமும் போட்டப்பட போடப்பட கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் கூட நாம் போடப்பட்ட கூட்டங்களில் வந்து பேசி இருக்காங்களே தவிர அவங்களா போடல அதிமுக திமுக சொல்லவே மாட்டாங்க அந்த விஷயத்துக்குள்ளே போக மாட்டாங்க நாம் தொடர்ந்து முஸ்லிம்ைவாசிகளுடைய விடுதலை அதாவது ஒரு அரசியல் ரீதியாக பொது இந்த சிறைவாசிகள் விடுதலை முக்கியத்துவத்தை வந்து விரிவுபடுத்தியது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலையே முக்கிய கடமையா நினைச்சிட்டு மனசுக்குள்ள ஊற வச்சதியாக நான் தமிழர்கள் ஏதோ தேர்தல் வந்து வருது சேர்பாக்கம் என சேர்ப்பாக்கம் இளவரசனுடைய கோட்டை இல்லையா அதை எங்கடா தகர்த்தி போறான் என்ற பயம் இருக்கலாம் நேற்று கூட முஸ்லீம் அதாவது மஹல்லாக்கள் மாநாடு நடந்தது முஸ்லீம் லீக் சார்பாக மகல்லா மாநாடு நடந்தது அந்த மாநாட்டிலும் முதல்வரும் உட்கார்ந்து முஸ்லீம் லீக் தலைவர்களில் முன்னாள் வக்போர்டு சேர்மனு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல் ரஹ்மான் வந்து இந்த இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலை எவ்வளோ அவசியம் என்பது அழகான முறையில் பேசுகிறாங்க ஆனா பேசி முடித்தீட்டுக்கு பிறகு ஐந்து கோரிக்கைகள் மட்டும் நிறைவேற்றப்படும் என்று முதல்வர் சொல்லுகின்றார் அங்கு அந்த முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர்கள் எல்லாம் அப்படியே அமைந்தா உட்கார்ந்து அந்த இடத்திலே முதல்வருக்கு முன்னாடி சொல்லி இருக்கணும் நாங்கள் கேட்டது இஸ்லாமிய திரைவாசி விடுதல் இது உங்களால் செய்ய முடியுமா முடியாதா இல்லடா கூட சொல்லிட்டு அந்த கூட்டணி வந்திருக்கையா அந்த கூட்டணிக்கு வெளியே வந்திருக்கோம்

இப்போ அதுல பெரும்பான்மையான பள்ளிகள் எல்லாம் வந்து பிடிஏ கட்டுப்பாடுல இருக்கு பேரண்ட்ஸ் டீச்சர் அசோசியேஷன் வச்சிருக்காங்கல்ல அவங்களுடைய கட்டுப்பாடு போயிடுச்சு எப்படி சீம் போடுறா பாருங்க இத ஒரு முஸ்லீம் லீக் தலைவர்கள் அதுவும் மிகப்பெரிய தலைவர்கள் காதல் மொழி அந்த தாடியை பிடிச்சிட்டு நீங்க இல்லைன்னா என் சமுதாயமே இல்லைங்க தமிழ்நாட்டில் அடப்பாவிங்க நீங்க இல்லனா காப்பாற்றதுக்கு ஆணைய பத்தாண்டு அதிமுக ஆட்சியில் முஸ்லீமெல்லாம் தமிழ்நாட்டில் செத்தானா போயிட்டா இல்லையா யோகி ஆதித்யநாத் ஆடக்கூடிய யூபி கூட முஸ்லீம்கள் போறா சிறைப்படுறா கொல்ல போடுறான் ஆயிட்டான் எத்தனை உங்களுக்கு வேற இல்லையா பாசிசம் பாஜக இதை காட்டி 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 இந்த இஸ்லாமியர்களை இன்னும் மாற்றி கோடைகள் ஆக்கிட்டு இருக்காங்க அதனாலதான் இந்த இஸ்லாமியர்களுடைய உயிர்நாடி பிரச்சனைகள் எல்லாம் எதை பத்தியும் பேசக்கூடாது வந்துருவா நீங்க அமைதியா இருக்க ஓட்ட திமுக போடுங்க யார் வந்துருவா பிஜேபி வந்துடும் ஆனா இவங்க மட்டும் அடிக்கடி போயிட்டு வந்துருவாங்க இங்க ஆகாஷ் பாஸ்கர் வீட்டுல ரயில் இன்னும் முதல்வரே நிதி ஆய்வு கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டாரு கல்வி தகவல் சொல்றாரு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவை மிகப்பெரிய வல்லல் சாக்கிறதுக்கு தம்முடைய முதல்வர் பிரதமர் வந்து தொலைநோக்கு பார்வையோடு செயல்படுறாரு பூரையாடு சூட்டிட்டு வராயா இருந்தாலும் ஏன் இந்த இஸ்லாமிய தலைவர்கள் இதெல்லாம் படிக்க மாட்டீங்களா இதே சீமான் தொழில் அடுத்த நாளே போடுவோம் தலைப்பு செய்தா போடுவோம் இது எந்த விதமான அரசியல் அவர்கள் செய்யக்கூடிய ஊழலுக்கு மறைமுகமா பாஜகவுக்கு துணை போயிட்டு இருக்கானுங்க ஆனால் இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரதான ஒரு அரசியல் அரசியலா பேசுங்க பிரதான எதிர்கட்சியில அதிமுக அதிமுக பற்றி பேச மாட்டோம் பிஜேபி பற்றியும் பேசுவோம் பிஜேபியை உண்மையை வளர்க்குது யாருன்னு சொன்னால் திமுக தாங்க சாட்சியது வேற யாரும் வளர்க்கலை இன்னைக்கு மகாலா மாநாடு போறாங்க இதே வீடுகள் சுமார் நான்கு தலைமுறையாக இருந்து நான் ஐநூறு வீடுகளை போது இந்த மஹல்லா மாநாடு போட்டு முதல்வரை கூட்டு கோரிக்கை வச்சிருந்தீங்க நானும் கை கட்டி பாராட்டுவியா இதே அனகாப்புல காய்கறி பிள்ளைக்கு நகரில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய வீடுகள் இடித்து தரோட்டமாக்கப்படும் போது நீ இந்த மகல்லா மாநாடு போட்டு முதல்வரை வச்சு கூப்பிட்டு தான் பாராட்டியிருப்பா

வேற எந்த கொள்கையும் இல்ல உங்களுக்கு இந்த சமூகத்தினுடைய என்னென்ன பிரச்சனை இருக்கா அந்த பிரச்சனைகள் ஆட்சிக்கு வந்தீங்கன்னா இந்த கோரிக்கை எல்லாம் நிறைவேற்றுங்க ஐயா அப்படின்னு சொல்லி திமுக தலைமைக்கு கொடுக்கிறது கூட ஆள் இல்லை அதிமுக தலைமை கிட்ட கொடுக்கிறது கூட ஆள் இல்லை அல்லது வேற இப்போ அண்ணன் சீமா கிட்ட கூட்டணிக்கு வந்தா கூட என்ன கோரிக்கை போட்டாங்க ஐயா எங்களுக்கு அண்ணன் எனக்கு சீட்டு கொடுங்க மூணு சீட்டை கொடுங்க இதுதான் திருப்தி ஏன்னா அரசியல் அங்கீகாரம் இந்த அங்கீகாரம் எல்லாம் செத்து மௌத்தா போயிடுவாங்க அரசியல் அங்கீகாரம் நீங்க எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினா என்ன பண்ண முடியும் இன்னைக்கு ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்கீங்க என்ன பண்றீங்க கேட்டா நாங்க முதல்வர்கிட்ட பேசணும் அப்ப முதல்வர் செய்யல நீங்க அடுத்த கட்டம் என்ன பண்ணுவோம் நம்ம போய் ஒருத்த ஒரு ஒரு பிரச்சனை விஷயம் சொல்றோம் ஒரு தடவை சொல்றோம் ரெண்டு தடவை சொல்றோம் மூணு தடவை சொல்றோம் அப்புறமா நீங்க என்ன பண்ணுவீங்க இட போட மயிறு நீ நாட்டி உங்க கூட இருந்து எங்களுக்கு என்னென்ன லாபம்னு சொல்லிட்டு விலை வரணுமா இல்லையா அது போன்ற ஒரு தீர்க்கமான முடிவுகளை எடுத்தாங்கன்னா இந்த இஸ்லாமிய அவ உடனே விடுதுங்க இப்போ நான் தான் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார் சொல்லிவிட்டு அப்படியே போயிட்டாரு அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் நடந்தது நாடு பாஷா நம்ம முந்தைய அவங்களுடைய கணவர் அது எல்லாமே சரியில்லை இருக்கும் திடீர்னு ஒரு நாள் இரவு வந்து நூறு வார்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா பதினெட்டு இருபது வயசு அதுவும் தென் மாவட்டங்களில் சேர்ந்து சிறப்பு அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் திருச்சியில் தேர்தல்ன்ற ஒரு பிஜேபிக்கார செத்து விட்டார் யாரும் கொண்டுட்டாங்க கொண்டாட்டாங்கன்னு சொன்னால் காவல்துறையின பண்ணோம் அரசு என்ன பண்ணுவோம் அந்த கொலைகாரனை கண்டுபிடிச்சி அவங்கள வந்து சரி நீதி முன்னேற்றி தண்டிக்கணும் இல்லையா அதிகபட்சமாக இப்படி வந்து ஒரு கொடூர கொலை நடத்திங்களேன் அவரை நீங்க தான் இப்போ வச்சிருக்கீங்க லேட்டஸ்ட் என்கவுண்டர் அப்படி கூட போட்டிருக்கலாம் அதை விட்டு நீண்ட காலமா சிறையில் இருக்கக்கூடிய எங்களை தினமும் காலையில் கடவுள் தறக்குறது அடிக்கிட்டு கூட்டுறது மறுபடியும் விட்டுறது தரக்கிட்டு கூட்டுறது அடிக்கிறது முடியுது இது தொடர்ந்து நூறு நாட்கள் நடந்தது அந்த மூணு நாட்களுக்கு தான் அந்த பாக்சர் வடிவேல் என்ற ஒரு நபரை அடித்து கொள்ளுகின்றார்கள் சிறையிலே கலவரும் பொழுது எங்களை யார் அடித்தாலும் அந்த ஜெயபிரகாஷ் ஜெயபிரகாஷ் என்கின்ற அந்த டெப்டி ஜெயிலர் யாருடைய தலைமையில் எங்களை அடித்தாங்களோ அவ எங்க கண்ணு முன்னாடி செத்து போன நாங்கள்தான் படிவாங்கல இதைவனா பார்த்து படிவாங்க அப்பா நாங்க சிறையில் இருக்கோம் அப்ப என்ன காரணம் சொன்னா அன்னைக்கு பிஜேபி கூட திமுக கூட்டணி சார் அந்த இறந்த அந்த ஸ்ரீதர் டாக்டர் ஸ்ரீதர் வந்து ரங்கராஜன் மங்கலத்துக்கு ரொம்ப நெருக்கமானவர அந்த ரங்கராஜன் குமாரமங்கலம் அத்வானி கிட்ட சொல்லி அத்வானி முஸ்லிமாரன் கிட்ட சொல்லி சொல்லி வந்து நம்ம முஸ்லிமாரன் சட்டத்திர அமைச்சர் கே எஸ் மூர்த்தி என்கிட்ட ஒரு நபரை நியமனம் பண்ணி தினந்தோறும் அடிக்கிறது போட்டது அடிக்கிறது போட்டது இதுதான் அது போன்ற நீதிமன்றங்கள் இல்லை இப்ப சொன்ன சமூக அமைப்புகள் எல்லாம் சைலண்ட் மோடு திமுக எதிர்த்து யாருமே பேசிய திரும்ப அப்படி அந்த ஒரு குடும்பங்களை முழுமையாக அனுபவித்தோம் கடைசியாக அடிச்சுட்டு நம்ம பாஷா பயிர் தான் பாஷா வைவு பற்றி ஏன்னா நான் வந்து ஜட்டி அவர் வந்து பாஷா பை அல்லுமா அவரை பற்றி சிறையில் படம் படப்பேன் எனக்கு அப்போ தான் எல்லாம் எங்களை தான் அடித்த பண்ணி பாஷா பை அடிக்க வராங்க தான் அவர் அவருடைய அந்த உண்மையான அந்த ஒரு அந்த தோற்றம் அந்த பால்முய் அந்த ஒரு இது வந்து நான் கண்டுபிடிச்சேன் அப்படி அந்த லூங்கியை தூக்கி இப்படி மடிச்சு கட்டிட்டு இப்படி ஒரு தட்டி தட்டி வாங்கடா பாத்துக்க ஒண்ணு நீ மவுத்து இல்ல நான் மவுத்துறாங்க நாங்களாம் அடி வாங்கணும் நாங்க பெருமைக்காக அடி வாங்கணும் எங்களெல்லாம் திருப்பி அடி ஆனா அவர் மட்டும் இருபது பேர் ரவுண்ட் கட்டிட்டு நிற்கும் போது ஹெல்மெட் மாட்டிட்டு வாங்கடா பாத்துக்கலாம் ஒண்ணு நான் சாவு இல்ல நீங்க யாருன்னா நாலு பேர் சாகுறாங்க அவர் அடி உடனே சூப்பிட்டு அடிக்காது அடிக்காது போவார் அவர் மட்டும் அடிக்காது இதெல்லாம் நடந்த நிகழ்வுகள்

ஒரே ஒரு எம்எல்ஏ எம்பி ஆகணும் எப்படியாவது அரசியலிட்டே பெரிய ஆள் ஆகணும் ஆயிட்டு ஒன்றும் இல்லை ஒரு மையம் உடம்பு போகிறது இல்லை சமுதாயத்தின் பிரச்சனையா இல்லை இன்னைக்கு சிறைவாசிகள் விடுதலைன்றா சொன்ன இத்தனை நாளாக சிறையில் இன்றைக்கிதான் பரவாயில்ல அவங்க வெளியே வந்து ரெண்டு வருஷம் அவங்க அந்த குடும்ப வாழ்க்கை கூட வாழ்ந்தது மறுபடியும் அவங்க சிறைக்கு போகும்போது அதனுடைய கவலைகள் நிச்சயமா அது போல ஆளாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் அந்த ஒரு வழி வேதனை தெரியும் வேற யாருக்குமே தெரியாது அந்த பொருத்த வரிகளை இன்றைக்கு சுமந்து கொண்டிருக்கிறாங்க அதில் சில சகோதரர்கள் வெளியே வந்து இனி நமக்கு வந்து ஏன்னா இந்த இஸ்லாமியமுக்கும் அப்படியே பீட் பண்ணாங்க இனி நீங்கள் எல்லாம் உள்ள போக முடியும் நாங்கள் எல்லாம் டைரெக்டாக யார் ஸ்டாலின் கிட்டே நீங்க எல்லாம் உள்ள வெளியே போ அப்படியே பரவாயில்ல இருந்து அப்படியே விடுதலை பண்ணிடுவாங்கன்னு சொன்னோம் அவங்க திருமணம் பண்ணாங்க சில பேர் அங்கங்கே நூறு ஐநூறு ஆயிரம் லட்சம்னு வாங்கி கடை வச்சாங்க சில பேர் ஆட்டோ வாங்கினாங்க இப்படி பெரிய அளவுக்கு இல்லை யார் இந்த சமூகம் வந்து இன்னைக்கு வந்து ஒருத்த மாநாடு போகிறோன்னா அஞ்சு கோடி ரூபா கொடுக்குறாங்க அஞ்சு கோடி ரூபாய் முஸ்லீம் லீக் சார்பாக நேற்று மாநாடு போறோம் அவசர அவசரமா இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் கொடுக்கறாங்க ஆனா அந்த சிறைவாசிகள் சம்பந்தமா யாராவது போய் கேட்டா கொடுக்கிறது இல்லை ஏன்னா அன்னைக்கு அந்த சிறைவாசிகள் இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு இஸ்லாமியர்களை இந்த ஆர் எஸ் எஸ் பாஜகவும் திமுக போன்ற கட்சிகள் துணையோடு இந்த இஸ்லாமிய சமூகம் இன்னைக்கு வாழ முடியாத சூழல் ஏற்பட்டு அடிச்சா திருப்பி அடிச்சா அவ்வளவுதான் இதே இடத்துல ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொதுக்கூட்டம் நானும் நம்ம தோழல் கலைஞர் தான் ரெண்டு பேரும் யோகா சட்டம் போட்டான் இன்னைக்கு அவரும் பேசியிருக்காரு நானும் பேசுகிறேன் மறுபடியும் என்ன ஏன்னா இதே இடத்துல தான் நடந்தது அந்த கூட்டம் கூட இதே மாதிரி சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமான தான் அவரு மட்டும் ஓவராக பேசிட்டார் நானும் கொஞ்சம் உணவு பேசிட்டேன் உடனே ரெண்டு பேரும் யூகா சட்டம் போட்டு நான் இப்போ விடுதலை ஆகிட்டு எண்பத்தி ஆறு வழக்குகள் என்பது போடப்பட்டாங்க அந்த எண்பத்தி ஆறு வழக்குகளும் சிறைவாசிகள் விடுதலை கோரிய போராட்ட வழக்கு வேற எதுவும் கொள்ளாடில அடுத்த காசு படிக்கிறேன் அஞ்சு முறை கைது செய்யப்பட்டிருக்காங்க அதுவும் இதுக்காக தான் தொடர்ந்து இந்த இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலை இந்த சமூகத்தினுடைய விடியல் என்கின்ற அடிப்படையில் தான் தொடர்ந்து நம்ம இருக்கும் இன்னைக்கு பாஷாவே நம்ம கூட இல்லை நீங்க ஆகும் ஆலோசனா ஏன் சீமான் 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 கூட எழுப்புங்க போறீங்க எங்கிட்ட ஏதா நான் போன உனப்பேடா வைர்புக்ல பாத்தீங்கன்னா ஒரு பதினோரு போட்டாஸ் நூறுநூறுபா ரெடியா வச்சிருக்கான் வந்து நம்ம உமாயின் கூட சொன்னாரு அண்ணா யாருன்னா நாலு பசங்க திட்டுங்க பதிவு நான் சொன்னேன் பசங்க பதிலுக்கு திட்ட வைக்கலாம் உடனே அவன் பசங்களுக்கு தூங்கி போய் அவன் கட்டி இவன் கொடுத்து தேவையில்லாம ஒரு சின்ன ஒரு வடகு கூட அந்த பசங்களுக்கு விடக்கூடாது அதனால திட்டிட்டு போகிறானு எத்தனை பேர் திட்டிங்க நான் உங்ககிட்ட போகப்போகுதுதான் இன்னைக்கு கூட வந்து போன ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்து இந்த சிறைவாசிகள் விடுதலை பற்றி ஒரு பேசி பொருளாக மறுபடியும் உருவாக்கணும்னு சொல்லி என்ன பண்ணுறேன் நம்ம எதிர்கட்சி தலைவர் சி எடப்பாடி கிட்டே போய் ஒரு மனு கொடுக்குறேன் அந்த மனுவையும் என்ன சொல்றான் ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்கும் போது சிறைவாசியை போய் கொடுக்கணும் அவரும் வாங்க நான் போய் கொடுத்துட்டு வந்தான் அந்த புகைப்படம் போட்ட உடனே ஏன் அவர்கிட்ட போறீங்க அமித்ஷா கிட்ட போக வேண்டியதானே மோடி கிட்டே போய் கேட்க வேண்டியதானே யார் சொல்றா எல்லா இந்த திமுக அடிமைகள் விடுதலை சிறுத்தைகள் அடி முஸ்லீம் அடிமைகள் இந்த காங்கிரஸ் முஸ்லீம் அடிமைகள் கம்யூனிஸ்ட் முஸ்லீம் அடிமைகள் எல்லா சேலங்களும் அவனை எதுக்குடா போறேன்

உடனே வந்து கூட்டணி விஷயங்களா கூட்டணி விஷயம் நான் கூட்டணி வச்சுருக்க அண்ணன் கூட தான் வைக்கணும் அவர் அண்ணன் கூப்பிடக்கூட மாட்டேன் இருக்காரு எனக்கு வாங்க ஆதரவீங்க இன்னொரு சொல்லக்கூட இல்லை அது வேற விஷயம் அண்ணன் தான் சொல்ல தம்பி பாக்கியராஜோ இல்லை சோழ இல்லாத அண்ணன் நீங்கள் எங்கள் வாட்டி கூட்டணிக்கா வாங்க எங்களுக்கு ஆதரவீங்களும் சொல்ல மாட்டார் ஏன்னா அவர் கூட்டணிக்கும் சேரது இல்லை கூட்டணிக்கும் சேர்க்கறதும் இல்லை அந்த நிலைப்பாடில் உறுதியாக இருக்காரு நமக்கு அது தேவையே இல்லை நமக்கு நம்ம சமூகத்தினுடைய உள்நாடு பிரச்சனைகளை எடுத்து போராடுறா அதுக்கு நாங்க வர தயாரா இன்னைக்கு வந்து நீங்க முதல்வராட்சி பேசுறீங்க சிறைவாசி விடுதலை கண்டிக்காம போறோம் இதே சீமான் முதல்வராக இருந்து நான் உட்கார்ந்து அண்ணன் நில்லுங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் சொல்லிருக்கேன் இல்லையா

டெல்லியில் ஊழலெல்லாம் தோண்டி எடுத்துருவோம் அந்த இருக்க மாட்டான் முஸ்லீம்மா யார் கேட்க போடா ஆனால் இவன் போடுவான் என்னாங்க யோகி பாருங்க புத்தகத்தில் வச்சு முஸ்லீமுடைய இடிக்கிற நீ என்னடா வச்சு இடிக்கிற அவடா இப்போ ஒரு குற்றவத்தில் வச்சு இடிக்கிறா நீ அஞ்சு புட்டத்தில் வச்சு ஒரே நேரத்தில் அடித்து காலியம் பண்ணிடா நாடாதி ஆ அப்போ எல்லாம் இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களுக்கு நல்லவே தெரியும் இப்போ சமுந்தத்தில் கூட நபிகள் ஆகியக்கூட ஆயிரத்தி ஐநூறு ஆகுது பெரும்பாலும் தாமமுக இந்த தமிழ் மணசாரி எஜிபி எல்லாருக்குமே மீனாது விழா பிடிக்காது கூடாதுங்க இந்த வாட்டி மீனாது விழாவுக்கு அண்ணன் கூப்பிட்டேன் அண்ணன் இந்த வாட்டி சென்னையில் நான் ஒரு கூட்டம் போடுறேன் மீனாது மீனாது விழா கூடாதுன்னு போடுறாங்க வேண்டாங்க என்ன ஆனால் இவங்களுக்கு மீனாது விழா கூட்டத்துக்கு போய் முங்கல்வருக்கு முன்னாடி லைன் காட்டி நின்று உட்காண்டா அந்த நபிகளால் பாராட்டவில்லை பாராட்டதில்லை முதல்வரை பாராட்டுவது போட்டி நீயா நானா போட்டி இதெல்லாம் சும்மா சொன்னீங்க கட்டியமாக நடந்தது சரி உலக சமயம் தலைவர் வந்து இது அவராட்டம் கடைசியாக பேசும்போது ஏன்டா ராணி பசங்க ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு ஏண்டா இப்படியெல்லாம் பேசுறீங்கன்னு சொல்லி சொல்லுவாருன்னு பார்த்தா அவர் இவளுக்கு மிஞ்சியை பாராட்டு முதல்வர் ஆரா சாரி இவரை மிஞ்சி பாராட்டு இப்ப ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் கேட்டார் எது நமக்கான அரசியல் அங்க சீமான வச்சு நடந்தேன் அதே மாதிரி எது நமக்கான அரசியல் நான்கரை ஆண்டு திமுக ஆட்சியில் முஸ்லீமுக்கு துரோகமா தியாகமா இதை பற்றி விவாதம் வந்தோம் அந்த உலக சபை தலைவர் காஜமயம் ரவி நானு இந்த அரசியலுக்கெல்லாம் எல்லாம் பாருங்க ஆனா அந்த முதல்வருக்கு முன்னாடி நின்று அந்த அரசியலும் பேசலாம் மனுஷன் இது எந்த மாதிரி அரசியலை இன்று தமிழ்நாட்டில் போகுதுன்னு சொன்னா நாளைக்கு சமூகத்தினுடைய அடிக்கப்படும் என்பதை இந்த தேர்தலில் வந்து முஸ்லீம்கள் தெளிவா இருக்கணும் பிஜேபி காட்டி எவனா சொன்னா செருப்பை வேட்டி அடிக்கணும் பிஜேபி உங்களை விட எங்களுக்கு தேடா உனக்கு பிஜேபி என்பது அரசியல் எங்களுக்கு உணர்வோட உறுத்திய குணம் தாக்கல் அது நாங்கள் வாழ்கிற சாதனை தைரிய அரசு எதிர்ப்போம் நீ சொல்லி நாங்கள் எதிர்க்க வேண்டியது இல்லை என்று கூறி இந்த வாய்ப்பளித்தாத்தான் நல்ல நதிபுறு